தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன பலன்கள் கிடைக்கப் போகிறது? தனுசு ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் வீட்டிலே சனி பகவான், நான்காம் வீட்டிலே உச்சம் பெற்ற சுக்கிரனோடு சேர்ந்த ராகுவோடு சேர்ந்த புதனோடு சேர்ந்த சூரியன், மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து உங்களுக்கு ஏழாம் பார்வையாக, அடுத்ததாக உங்களுக்கு ஆறாம் இடத்தை பார்க்க, அது மாதிரி சொல்லிட்டே போகலாம். சனி பகவான் தரும் நற்பலன்கள். சனியை தான் பயிற்சியாக போறாரே மார்ச். உயர் பதவியை நோக்கிய, உயர் கல்வியை நோக்கிய உங்களோட போராட்டம். ரொம்ப நாளாச்சு சார், எத்தனை நாள் ஆகி இந்த கம்பெனியில் எனக்கு ஒரு ஹைக்கே கிடைக்கும் இலக்கை அடைந்து கொண்டிருக்கிறது. இங்கே வந்து வீட்டில் ஒய்ஃப்ட்ட பேசணும், நமக்கு சரியான பாதையில் முன்னேறிட்டு இருக்கோம். யாராவது என்னை பற்றி கவலைப்படுறீங்களாடா? உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன பலன்கள் கிடைக்கப் போகிறது? தனுசு ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் வீட்டிலே சனி பகவான், நான்காம் வீட்டிலே உச்சம் பெற்ற சுக்கிரனோடு சேர்ந்த ராகுவோடு சேர்ந்த புதனோடு சேர்ந்த சூரியன் எல்லாரும் சேர்ந்து நான்காம் வீட்டில் வருகிறார்கள். நான்காம் வீட்டில் இவ்வளோ ஓவர்லோடு கிடைக்கும் பொழுது என்ன ஆகிறது அப்படின்னா, நாலுங்கிறது சுகஸ்தானம், நாலுங்கிறது உயர்கல்வி, உயர் பதவி போன்ற விஷயங்கள்லாம். இதெல்லாம் வந்து இத்தனை கிரகங்கள் இருக்கும்போது உங்களுக்கு என்ன ஏற்படும் அப்படின்னா, அதை நோக்கிய பயணம், அதாவது உங்களால் டென்ஷன் ப்ரெஷர், உத்தியோக ப்ரெஷரை தாங்கிக்க முடியாது. உத்தியோக ப்ரெஷர், ஒரு வேலை மேலே இருக்கிற டென்ஷன், அதை வந்து தாங்கிக்கவே முடியாது. என்ன பண்ணாலும் ஒர்க்கு டென்ஷன் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். சில பேர்லாம் பாதி பேர் வீட்டுக்கு வந்து ஆஃபீஸ் ஒர்க்கு தான் பார்க்குறான். சில பேர் ராத்திரி 1 மணி வரைக்கும் ஆஃபீஸ் ஒர்க்கு தான் பார்க்குறான். Office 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 office, எப்போ பார்த்தாலும் ஆஃபீஸ் ஒர்க்கு தான் பார்க்குறான். இந்த நான்காம் வீட்டில் இருக்கக்கூடியவர் வந்து உங்களுடைய உயர் பதவி என்பதால் இத்தனை கிரகங்கள் வரும்போது ஒரே தூக்கா தூக்கி மேலே வச்சிரும். நான் சாதாரண ஜூனியர் இன்ஜினியராக இருந்தேன், இப்போ நான் சீனியர் இன்ஜினியர் ஆகி நான் வந்து அசிஸ்டன்ட் மேனேஜராகி அடுத்த லெவல் போயிட்டேன். எல்லாத்துக்கும் காரணம் இந்த நான்காம் இடம். மூன்றில் இருக்கக்கூடிய சனி பகவான் 3 4 5 பார்க்கிறார். 5 பார்க்கும்போது புத்திரஸ்தானம். புத்திரஸ்தானத்தை தனுசு ராசிக்காரர்களுக்கு குழந்தை கிடைக்கும். இதே மாதிரி மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து உங்களுக்கு ஏழாம் பார்வையாக, அடுத்ததாக உங்களுக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அது மாதிரி சொல்லிட்டே போகலாம். சனி பகவான் தரும் நற்பலன்கள். சனியை தான் பயிற்சியாக போறாரே மார்ச் மாதம் கடைசி மாதம் தானே, 4க்கு வராரு. 4 இப்படி ஓவர்லோட் ஆகும்போது என்ன ஏற்படும்? வேலை மேலே இருக்கிற டென்ஷன். ஒரு துறவி ஒருத்தர் இருந்தாராம். ஒரு துறவி என்ன பண்றாரா, ஒரு ஆற்றை கடந்து போக ட்ரை பண்ணிட்டு இருக்கார். ஒரு துறவி ஆற்றை கடந்து போக ட்ரை பண்ண துறவிக்கு ஒரு இளம் பெண் ஒருத்தி அந்த ஆற்று கரையில நின்றுட்டு இருக்கா. என்ன கரையை கடந்து தாண்டி போக அந்த பக்கம் போகிறது விடுறதுக்கு யாருமே இல்லையா என்று சொல்லி அந்த இளம் பெண் வந்து கேட்குறார். அப்போது அந்த துறவி என்ன பண்ணுறாருன்னா, அந்த இளம் பெண்ணை வந்து மேலே தூக்கிண்டு தோளில் போய் தூக்கி போட்டுட்டு அந்த ஆற்றை கடந்து அந்த பக்கம் கொண்டு போய் விட்டுறா. இந்த பார்த்துட்டு இருந்த சிஷ்யர்கள் வந்து, இவர் வந்து பிரம்மச்சரிய விரதம் கொண்டவர். யாரு? இந்த துறவி. பெண்களை மனதால் கூட நினைக்காதவர். அப்படிப்பட்ட இந்த துறவி வந்து இந்த பெண்ணை தொட்டு தூக்கி அங்கே கொண்டு போய் இறக்குனதை அவங்களால தாங்கிக்க முடியல.
அவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவர் ரொம்ப நேரமாக சிஷ்யர் அமைதியாகவே வர்றார். துறை உடனே சிஷ்யரை பார்த்து கேட்குறாரு, ஏன் அமைதியாக வர, உனக்கு என்னாச்சு? அப்போது அந்த சிஷ்யன் சொல்கிறானா, நீங்கள் என்னதான் இருந்தாலும் அந்த பொண்ணை தொட்டு தூக்கி இருக்கக்கூடாது, அந்த பொண்ணை தொட்டு தூக்கி இருக்கக்கூடாது. அதுக்கு அந்த துறவி சிரிச்சுட்டே சொன்னாராம், அந்த பொண்ணை நான் அங்கேயே இறக்கி வச்சிட்டேன், நீ தான் ஒன்றும் தூக்கிட்டே இருக்கேன்னு சொன்னாராம். அது எத்தனை பெரிய உண்மை. ஆஃபீஸ் விஷயங்களில் நான்காம் இடம் சுகஸ்தானம் கெட்டு போகிறதுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் ஆஃபீஸில் நடக்கிற ஒரு சின்ன சின்ன விஷயங்களை கூட பர்சனலாக எடுத்துக்கிறீங்க. அது என்ன டீம் மெம்பரு நம்ம ஃபோன் அடித்தா எடுக்காமல் இருக்கிறது, அது என்ன குரூப்பில் போடாமல் இருக்கிறது, அது என்ன நம்ம சொன்னால் எஸ் சொல்லாமல் இருக்கிறது, இது போன்ற உங்கள் ஈகோனால உங்கள் டீம் மெம்பர் பண்ண சின்ன தவறு கூட ஒரு பெரிய தவறாக உங்கள் கண்ணுக்கு தெரியுது. அதான் பெரிய பிரச்சனையே. அந்த பெரிய தவறாக உங்கள் கண்ணுக்கு தெரியறது தான் பெரிய பிரச்சனையே. ஏன் பெரிய தவறாக தெரியுது? என்ன காரணம்? என்ன காரணம் என்றால், உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு எதிர்பார்க்குறீங்க. என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா, உங்கள் கண்ட்ரோலில் எல்லாம் இருக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க, அது இருக்க மாட்டேங்குது. அதான் பிரச்சனை. இந்த நான்காம் வீட்டிலே இத்தனை பேர் வரும்பொழுது என்ன ஆகும்னா, டிஸ்ட்ராக்ஷன்ஸ் என்பது உயர் பதவியை நோக்கிய, உயர் கல்வியை நோக்கிய உங்களோட போராட்டம். ரொம்ப நாளாச்சு சார், எத்தனை நாள் ஆகி இந்த கம்பெனியில் எனக்கு ஒரு ஹைக்கே கிடைக்க மாட்டேங்குது. கவலையப்படாதீங்க, உங்களுக்கு ஹைக் கிடைக்கும். நான்கில் இத்தனை கிரகங்கள் இருக்கும்போது உங்களுடைய குரு ஆறில் மறைந்ததான் உங்க பிரச்சனை. நான்கு குடையவன் ஆறில் மறைந்திருக்கிறான், ஆறு குடையவன் உச்சம் பெற்று நான்கில் அமர்ந்திருக்கிறான். இது எப்பேற்பட்ட பிரச்சனை? சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை அடைந்திருக்கிறார்கள். அப்ப என்ன ஆகும்னா பெயர் கெடும். நீங்க தப்பே பண்ணாததுக்கு தப்பு பண்ணதா பேர் வாங்குவீங்க. உங்களுக்கு இதுக்கு சம்மந்தமே இருக்காது. உங்களை யாரோ ஒருத்தன் வீணா போனேன் கோத்து விட்டு போயிடுவான் அந்த பிரச்சனையில. இவர் சொன்னார் அதான் நான் செஞ்சேன்ட்டு போயிடுவான். இவர் தான் எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாருன்ட்டு போயிடுவா. எங்கேயோ வழியில கிடக்கிற மாதிரியா தான் என் மேலே வந்து ஏறாத்தாங்கிற மாதிரி உங்கள் மேனேஜர் எங்கேயோ கிடைக்கிற டென்ஷன் எடுத்து உங்கள்கிட்ட இம்ப்ளிமெண்ட் பண்ணுவார். சார் நீங்கள் யாருன்னே தெரியாமல் தேடிட்டு இருக்கீங்க, எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை சார், நீங்கள் எவ்வளோ கதறுவீங்க, அது யாருமே கேட்க மாட்டாங்க. ஏழாம் வீட்டிலே செவ்வாய். ஒரு பக்கம் இது பிரச்சனைனா தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய மனைவி தரும் தொந்தரவுகள். ஏழுல செவ்வாய் வந்துட்டா இதோட ஒரு கொடூரமான விஷயம் எதுவுமே கிடையாது. ஏழுல செவ்வாய் வக்கரம் வேற பெற்றிருக்கார். அப்போ தனுசு ராசிக்காரர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த செவ்வாய் கூட போராடுறதே ஒரு வாழ்க்கையாக இருக்கும். உங்கள் மனைவிக்கு பதில் சொல்கிறதே ஒரு வாழ்க்கையாக இருக்கும். எங்கே போகிற, என்ன வந்த, என்ன பண்ணுற, நம்மளுடைய ஃபியூச்சர் விஷன் என்ன, மிஷன் என்ன, கோல் என்ன, ஐயோயோ ஆமாம் நம்ம பெரிய கம்பெனி வச்சுருக்கோம், 5 ஆண்டு திட்டம் 10 ஆண்டு திட்டம்னு போட்டு போகிறதுக்கு வாழ்க்கையை அந்த நிமிடம் வாழ்ந்துட்டு போங்கம்மா, முடியாது. எனக்கு திட்ட வரைவு வேண்டும். 2 வருடங்களில் நம்ம அச்சீவ் பண்ண வேண்டிய டார்கெட்லாம் நீ லிஸ்ட்டு போடு. ஏற்கனவே இதைத்தான் மேனேஜரும் கேட்குறான், நம்ம நிறுவனம் எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னு லிஸ்ட்டு போடு. ஏன்னா லிஸ்ட்டு போட்டுகிட்டே இருக்கிறதா என் வேலையா? அங்கே போனால் அந்த ஆள்கிட்ட பேசணும், நமது இலக்கை நிறுவனம் இலக்கை அடைந்து கொண்டிருக்கிறது. இங்கே வந்து வீட்டில் ஒய்ஃப்ட்ட பேசணும், நமக்கு சரியான பாதையில் முன்னேறிட்டு இருக்கோம். யாராவது என்னை பற்றி கவலைப்படுறீங்களாடா? உங்களை பற்றி கவலைப்படுறதா இங்கே யாருமே இல்லை. ஸோ அப்போ ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் என்ன செய்கிறார் என்றால், உங்களுடைய 7ல் இருக்கக்கூடிய செவ்வாய் நான்காம் பார்வையாக உங்களோட 10 பார்த்துறார். செவ்வாய் எதை பார்ப்பானோ அதை கெடுப்பான். ஜாபில் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள். நீங்கள் முதல்ல யார்ட்டையும் புலம்பாமல் இருங்க.
நீங்கள் யார்கிட்டயாவது ஒன்று சொல்ல போக அது அவங்களுக்கு சொன்னதா அவங்க அவங்க காதிலே போய் விழுந்துரும். நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம், நிம்மதி இல்லாமல் போகிறது. உட்காந்துட்டே வேலை பார்க்குறேன். ஒரு நாள் நீங்கள் சொல்லுவீங்க, நான் போய் ஷாப் ஃப்ளோரில் இறங்கி வேலை செய்ய போகிறேன், இன்றைக்கி பாருங்கள் சார் ரிசல்ட்டை எப்படி அச்சீவ் பண்ணுறேன்னு பார்ப்போம், ரிசல்ட் அச்சீவ் பண்ணிட்டு தான் சார் நான் வீட்டுக்கு போவேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு வருவீங்க. என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அந்த அந்த எண்ணத்தோடய அந்த கம்பெனியில் உங்கள் மேனேஜர் என்ன சொல்கிறார், சரி கீழே போ, கீழே போய் நீங்கள் ஷாப் ஃப்ளோரில் போய் நில்லு, என்ன நடக்குதுன்னு பாரு. ஷாப் ஃப்ளோரில் போய் நிற்பீங்க. ஒரு ஒரு ப்ராப்ளமாக அட்டன் பண்ணுவீங்க. ஒரு ஒரு ப்ராப்ளம் கூட வராது, எந்த ப்ராப்ளமுமே வராது. உங்கள் மேனேஜருக்கு உடனே ஃபோன் பண்ணி, சார் பார்த்தீங்களா நான் எப்படி அச்சீவ் பண்ணிட்டேன் பார்த்தீங்களா, இன்றைக்கி எந்த டிஃபெக்ட்டுமே இல்லை. உங்கள் மேனேஜர் சந்தோஷப்படுவார் நீங்கள் நினச்சிங்க. அவர் என்ன பண்ணார், வெரி குட், இதே மாதிரி அந்த வாரம் ஃபுல்லாக நீங்கள் டெய்லி நீங்களே போய் ஷாப் ஃப்ளோரில் நில்லுங்க, இனிமேல் நீங்கள் மேலே ஆஃபீஸ்க்கே வர வேண்டாம், கீழே லைன்லேயே இருங்க, சந்தோஷம். நம்ம ஒரு ரூட்டை போட்டு போய் நல்ல பேர் எடுக்கலான்னு போனால் அது ஒரு கேட்டை போட்டு நம்மளை இன்னும் ஆக மொத்தம் நான் கஷ்டப்படணும், அதானடா? ஆமாம் ஆமாம். பார்த்தீங்களா சார் பின்னாடி பேக்ரவுண்டெல்லாம் பார்த்தீங்களா, இந்த சரஸ்வதி லட்சுமி அவ்வளோ பெருமையாக இருக்குன்னு காயும் சொல்கிறார் அவர் ஆஃபீஸில். பிரமாதம். அதனால தான் சொல்கிறேன், நீங்களே போய் எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஏன்னா அவருக்கே அந்த வேலையை கொடுத்து அனுப்பி விட்டுருவாங்க. அட பாவிங்களா, சும்மா சொன்னது ஒரு தப்பா, அந்த வேலையை எங்கிட்டயோ கொடுத்துருவீங்க அப்படிங்கிற மாதிரி தான். இன்றைக்கி தான் மேனேஜர்ஸ் வந்து ஏதாவது ஒரு விவரித்து சொல்லும்போது அந்த பணி அவங்கள்ட்டே கொடுத்துட்றாங்க. என்ன அப்போ அந்த 4 தனுசு ராசிக்காரர்கள் உங்களுக்கு குரு பகவான் 6ல் இருக்கிறது தான் பிரச்சனை. 1 4 கூடியவர் என்பதால் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, அதே மாதிரி வந்து உங்களோட நற்பெயர் கெடுறது போன்ற விஷயங்கள் நடக்கும். தேவையில்லாமல் உங்கள் பேரை கெடுத்துக்கிற வேலை எதையும் செய்யாமல் இருங்க. கீழே போட்டிருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற மகா சனீஸ்வர யாகத்தில் அனைவரும் திரளாக வந்து கலந்து கொள்ள வேண்டும். அதுக்கு எப்படி பண்ணுங்கிறது என்னன்னு கேட்டு புக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.